Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலுடைய ஸ்ரீ நம்பெருமாள் ஊஞ்சல் உற்சவ விவரங்கள் இதோ. ஒன்றாம் திருநாள் ஐப்பசி இருபத்தி இரண்டாம் தேதி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. என்னென்ன நேரத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவல் நேரம் வாரியாக கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.